அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி விவாதிக்க போகிறோம் அப்படின்னா, நூலகங்களுடைய எழுச்சி, மீண்டு வருமா நூலகங்கள், அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நூலகங்கள் நம்முடைய வாழ்வில் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏழை பணக்காரன் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் தேடி வந்த அனைவருக்கும் ஞானத்தை அள்ளி கொடுத்து கொண்டிருந்த ஒரு அட்சய பாத்திரமாக நூலகங்கள் இருந்தது அப்படின்னா அது மிகையாகாது. இந்த செல்போன் அப்படிங்கிற ஒரு கருவி வருவதற்கு முன்பாக சாப்பிடும்போது கூட நம்முடைய இடதுகை பக்கம் ஒரு புத்தகம் எப்பவுமே இருக்கும். ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு தான் நம்ம சாப்பிடுவோம். நம்மளை திட்டிட்டு கூட இருப்பாங்க, ஏன் சாப்பிட்டுட்டு படிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு கூட இருப்பாங்க. அந்த அளவுக்கு புத்தகங்கள், காகித புத்தகங்கள் நம்முடைய மனதையும் நம்முடைய வாழ்வையும் ஆக்கிரமிச்சிருந்தது அப்படின்னா அது மிகையாகாது. இன்றைக்கு நாம் புத்தகங்கள் படிப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே வந்து இன்னைக்கு நம்ம புத்தகத்தை வருடத்திற்கு ஒரு முறை ஏதோ ஒரு புக் ஃபேரில் போய் பார்த்தா தான் உண்டு அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டோம். இது என்ன பாதிப்பை ஏற்படுத்திட போகுது? நாம தான் புத்தகம் நம்ம காகித புத்தகத்தில் இருக்கிறத தானே இன்னைக்கு செல்போனில் படிக்க போகிறோம், இது என்ன பெருசாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட போகுது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொன்னால், காகித புத்தகங்களை நம்பி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியே இருக்குது. அந்த காகிதங்கள் நம்ம தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது, அந்த காகிதத்தில் அச்சடிக்கக்கூடிய பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுகள் நிறைய இருக்குது, அதுக்கான ink தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் நிறைய இருக்குது, அதை வடிவமைப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்படி ஒரு காகித புத்தகத்தை நம்பி பல குடும்பங்கள், பல தொழில் நிறுவனங்கள் இயங்கிட்டு இருக்கு. ஆனால் நாம அதை மின்னணு முறையில் செல்போனில் படிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய தொழில் நிறுவனங்களையே பெரிய ஒரு என்ன சொல்றது, அதை நம்பி இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களையே நம்ம வஞ்சிக்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம ஆளாகிறோம். நம்ம காகித புத்தகங்களை ஏன் நம்ம வாசிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய கவனம் சிதறாம இருக்கணும் அப்படின்னா காகித புத்தகங்கள் தான் நமக்கு உதவும். ஒரு செல்போன்ல நீங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அதில் பல்வேறு விஷயங்கள் வருது. திடீர்னு ஒரு மெசேஜ் வரலாம், அல்லது ஒரு கால் வரலாம், அல்லது ஒரு விளம்பரம் வரலாம், உங்களுடைய மனதை டைவர்ட் பண்ணலாம். நீங்கள் உங்களுடைய மைண்ட் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக நீங்கள் ஒரு பாடல் கேட்டுட்டு கூட நீங்கள் திருப்பி வரலாம். ஆனால் உங்களுடைய கவனம் படிப்பிலிருந்து விலகி என்டர்டெயின்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் ஒரு காகித புத்தகத்தை நீங்கள் எடுத்து படிக்கும்போது அந்த புத்தகத்தினுடைய அட்டை படத்திலிருந்து பேக் டு பேக் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் நீங்கள் இடைவிடாமல் படித்து முடிச்சிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு போர் வீரனுக்கு சமம். உங்களுடைய தன்னம்பிக்கையவே அது எடுத்து காமிச்சிடும். ஒரு புத்தகத்தை முழுமையாக என்னால் படித்து விட முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய தன்னம்பிக்கை. அது நீங்கள் எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் இன்னைக்கு பாருங்க, நம்ம காகித புத்தகங்களை அறவே புறக்கணிச்சிட்டோம். புக் ஃபேரில் போய் நம்ம books வாங்குறோம் அப்படின்னா கூட அது ஒரு அலமாரியில் சிறை வைக்கப்பட்டிருக்கு. அதை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டு அலமாரிக்குள்ள சிறை வைக்கிறோம். திருப்பி அதை நம்ம எப்போ எடுக்கிறோம் அப்படின்னு நமக்கே தெரியாது. ஒரு கட்டத்தில் அதை கரையான் அரிக்கும் போது இந்த புத்தகங்களை வாங்கிட்டு வந்து காசு தான் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகங்களை எடுத்து நம்ம வெளியில தூக்கி போட்டுறோம். ஆனால் வாங்கும்போது நம்ம காசு கொடுத்து வாங்குறோம், ஆனால் அதை படிக்கிறது கிடையாது. இப்போ நம்ம நூலகங்களை பொறுத்த வரைக்கும் இதே நிலைமை தான். நமக்கு தேவையான அறிவை நூலகங்கள் வந்து புதையல் மாதிரி வச்சிருக்கு. எப்படி ஒரு பூமி வந்து தனக்குள்ள எவ்வளவோ பொக்கிஷங்களை வந்து அடக்கி வச்சிருக்கோ, அதை தேடி தேடி போறவங்களுக்கு தான் பூமி வந்து தன்கிட்ட இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை வந்து கொடுக்கும். அது போலதான் ஒரு நூலகமும் தனக்குள்ள வந்து நம் மனிதனுக்கு அறிவுக்கு தேவையான எல்லா பொக்கிஷங்களையும் வச்சிருக்கு. யார் அதை நோக்கி போறாங்களோ அவங்களுக்கு அந்த பொக்கிஷங்கள் கிடைக்கும். எப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புத்தகங்களை பராமரிக்கணும்னா அந்த புத்தகங்கள் வந்து கரையானரிச்சு அந்த புத்தகம் வீணா போயிடுமோ, நூலகங்கள்லையும் மிக சிரமப்பட்டு அந்த புத்தகங்களை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. அப்ப நாம போய் அந்த புத்தகத்தை எடுத்து படிச்சு அந்த புத்தகத்தை திருப்பி கொடுத்து நம்ம அந்த புத்தகத்தை வந்து பயன்படுத்தி ஏதாவது ஒரு வகையில நூலகத்துக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா மட்டும்தான் நூலகங்கள் உயிர்ப்போட இருக்கும். நாம புத்தகங்களையும் படிக்கிறது இல்லை, நூலகங்களுக்கும் போறதில்லை அப்படின்னும் போது எவ்வளவு பெரிய சிந்தனையாளர்கள் தங்களுடைய பல வருட உழைப்பு, பல வருட சிந்தனைகளை வந்து புத்தகங்களா மாத்தி நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா நாம அந்த சிந்தனைகளை வந்து புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ நூலகங்கள் வந்து ரொம்ப பெரிய பொக்கிஷங்கள். கிட்டத்தட்ட 4000க்கும் மேற்பட்ட நூலகங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் இருந்தாலும் நாம நூலகங்களுக்கு போய் புத்தகங்களை எடுத்து படிக்கிறதில்லை அப்படிங்கிறது மிகவும் வருத்தமான ஒரு விஷயம். புத்தகம் எழுதக்கூடிய ஆர்வலர்களுக்கும் இது ரொம்ப வருத்தமான விஷயம்தான். யாருக்காக புத்தகம் எழுதுறோம் அப்படிங்கிறது அவங்களுக்குமே தெரியாம போயிடும். இதற்கு முன்பாவது ஒரு புத்தகத்தை எழுதுனா அதை ஒரு 10 பேர் படிப்பாங்கன்ற நம்பிக்கை இருந்தது. ஆனா இன்னைக்கு புத்தகம் எழுதுவதற்கு யாரும் தயாராக இல்லாமல் போனது காரணம் என்ன அப்படின்னா, எழுதுனா யார் படிக்க போறா அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தம் வந்து எழுத்தாளர்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிடுச்சு. மேலும் விலைவாசி உயர்வு காரணமாக யாரும் போதுமான அளவுக்கு புத்தகங்களை பதிப்பிக்க இயலவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். யாராவது நம்ம போய் புத்தகங்களை வாங்கினா தானே அப்போ அந்த புத்தகம் எழுதிய எழுத்தாளர்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். இன்னைக்கு ஒரு சினிமா வருது, நம்ம போய் விருப்பப்பட்டு அந்த படத்தை பார்க்குறோம், அந்த தயாரிப்பாளர்களுக்கு அந்த பணம் போகுது, அவங்க மகிழ்ச்சியோட இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு புத்தகத்தை எழுதிய எழுத்தாளருக்கு நம்ம புத்தகத்தை வாங்கினா தானே அந்த எழுத்தாளருக்கு பணம் போகும். அப்போ நம்ம புத்தகங்களே வாங்கலை அப்படின்னும் போது யாருக்காக அந்த எழுத்தாளர் எழுதினாரு அப்படிங்கிறதே அர்த்தம் இல்லாமல் போயிடுது. ஸோ நூலகங்கள் வந்து நிச்சயமாக எழுச்சி பெறணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒவ்வொரு பள்ளியிலும் ஒவ்வொரு கல்லூரியிலும் மாணவர்கள் அந்த கல்லூரியிலோ அந்த பள்ளியிலோ இருக்கக்கூடிய நூலகங்களுக்கு போய் புத்தகங்களை எடுத்து படிக்கக்கூடிய பழக்கத்தை நிச்சயமாக வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய தாழ்மையான வேண்டுகோள். நூலகங்களுடைய எழுச்சிக்காக தொடர்ந்து நம்ம காணொலிகளை பதிவிட இருக்கோம். ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் வந்து தாராளமாக தெரிவிங்க. தவறுகள் இருந்தாலும் நம்ம சரி பண்ணிக்கலாம். அதே சமயம் நல்ல கருத்துக்கள் இருந்தால் அதை நம்ம வரவேற்போம். நூலகங்களுடைய எழுச்சிக்காக நம்ம ஒன்றிணைந்து தொடர்ந்து நம்ம வேலை செய்வோம். நன்றி, வணக்கம்.